சிறப்பான மேலும் ஒரு வெற்றி புள்ளி கீழ செவல்பட்டிக்கு second raid jersey number fourteen பதினாலு. சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி மேட்டுப்பட்டிக்கு மூணாவது ரைடு ஜெர்சி நம்பர் ஃபைவ். மேட்டுப்பட்டி மூன்று, கீழ செவல்பட்டி ஒன்று. மேலும் ஒரு சிறப்பான வெற்றி புள்ளி கீழ செவல்பட்டிக்கு மூணாவது ரைடு. தம்பி தம்பி வாங்க, கான்டாக்டர் போகாதீங்க. ஜெர்சி நம்பர் நைன்டீன் பத்தொன்பது. மேட்டுப்பட்டி நான்கு, கீழ செவல்பட்டி ஒன்று.
கோமணம்பட்டி ரெடியா இருக்காங்கப்பா.
இரண்டு அணியினரும் சம புள்ளிகள்.
Do or die. Do or die third raid Keezhasevalpatti. ஆட்டம் முடிய கடைசி மூன்றே நிமிடம். இரு அணி வீரர்கள் கவனத்திற்கு லாஸ்ட் த்ரீ மினிட். தற்போது ஆடும் ஆட்டத்தில் மேட்டுப்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் கீழ செவல்பட்டி எட்டு வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் மேட்டுப்பட்டி. Favour of Mettupatti.
ஏன் கேக்குறான்டா? எந்திரிடா டேய். யாருமே.
இரு அணியும் சம புள்ளி ஆறு.
என்னடா யாரு எங்க அம்மா போடா. சரி போ. எங்க வண்டியா? எங்க வண்டி எனக்கு எங்க
தற்போது ஆடும் ஆட்டத்தில் கீழ சவல்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் மேட்டுப்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகளும் ஒரு புள்ளி முன்னிலையில் மேட்டுப்பட்டி. இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கரட்டுப்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய எம்ஏகே ஸ்போர்ட்ஸ் கிளப் எஸ்கோடா சம வெற்றி புள்ளி ஐந்து ஐந்து. Two or die third raid. அறுபத்தாறு மேட்டுப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Do or die third raid. Time out. எதிர்த்து விளையாடக்கூடிய M V K sports club S கோட ரெண்டு டீமும் தயாரா இருந்துக்காங்கப்பா. ரெடியாகி கிரவுண்ட் பக்கத்துல வந்து நில்லுங்க.
அண்ணே, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கண்ணே. Each one point.
No more argument.
Super tackle வாய்ப்பு இருக்கா? மேட்டுப்பட்டிக்கு சூப்பர் டேக்கிள் ஆன். நல்ல முயற்சியா, நல்ல சரியான அஃபென்சியா, சூப்பர்.